ஸ்ரீ மாணிக்கவாசகர் அருளிச் செய்த Thiruvempaavai பாடல் நான்கு. ஒண்ணித்தில நகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ வண்ணக் கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணிக்கொண்டுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணைத் துயின்று அவமே காலத்தைப் போக்காதே. விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடிக் கசிந்து உள்ளம் உள்நெக்கு நின்றுருக யாம்மாட்டோம் நீயே வந்து எண்ணிக் குறையில் துயிலேலோர் எம்பாவாய். Thiruvempaavai Thiruppalliyezhuchi நான்காம் பாடலுக்கு உண்டான விளக்கம். தோழியர்கள் படுத்திருக்கும் பெண்ணிடம் முத்து போன்ற புன்னகை உடையவளே, இன்னுமா விடியவில்லை என்று கேட்கின்றனர். அதற்கு படுத்திருப்பவளோ, அழகிய கிளி போன்ற சொற்களை பேசும் நம் தோழியர் அனைவரும் வந்துவிட்டார்களா என்ன என்று வினவுகிறாள். அதற்கு தோழியர், உள்ளதை எண்ணித்தான் சொல்லுகின்றோம், கண் துயின்று வீணாக காலத்தை போக்காதே. விண்ணுலகும் போற்றும் ஒரே மருந்தை வேதத்தால் மேன்மையாக உணரப்படும் பொருளை காண இனிய சிவபெருமானை நெக்குருக கசிந்து பாட வந்துள்ள நாங்கள் இதெல்லாம் செய்ய மாட்டோம். வேண்டுமானால் நீயே வந்து எண்ணிக்கொள், குறைந்தால் தூங்கிக்கொள் என்று கூறுகின்றனர். இந்த பாடலில் முதல் வரியில் ஒண்ணித்தில நகையாய் என்று சொல்லும் பொருளுக்கு ஒள் நித்தில நகையாய் என்று பதம் பிரித்து பார்க்க வேண்டும். ஒள் நித்தில நகையாய் என்றால் முத்து போன்ற புன்னகையை உடையவளே என்று பொருள். OhmNamahShivaya.